செல்வன் நான்காம் பாகம் அத்தியாயம் மேல் முறிந்தது கந்தமாறன் அவனுடைய அருமை நண்பனாயிருந்து வந்தியத்தேவன் மீது கூறிய குற்றச்சாட்டை கேட்டு ஆதித்த கரிகாலன் இடி இடி என்று உடல் குழுங்க சிரித்தான் கந்தமாறா குத்திவிட்டான் என்றா சொல்லுகிறாய் காட்டினாய் என்று கேட்டுவிட்டு மறுபடியும் சிரிக்க தொடங்கினான் கந்தமாறனுடைய கரிய முகம் சிவந்தது கண்கள் கோவில் பழம் போலாயின உதடுகள் துடித்தன ஐயா தாங்கள் இதை சிரிக்க கூடிய விஷயமாக கருதுகிறீர்களா என்று கேட்டான் சொல்கிறாயா ாயாது மனிதர்களுக்கு தேவம் கொடுத்திருக்கும் ஒரு வரப்பிரசாதம் பிரசாதம் மாடு சிரிக்காது ஆடு சிரிக்காது குதிரை சிரிக்காது சிங்கம் சிரிக்காது வேடிக்கை விளையாட்டுகளில் மிக்க பிரியம் உள்ள குரம்புகள் கூட சிரிப்பதில்லை மனித ஜன்மம் எடுத்தவர்கள் மட்டும்தான் சிரிக்க முடியும் அப்படி இருக்க நீ என்னை சிரிக்க கூடாது என்கிறாயே நான் கூட சிரித்து ரொம்ப காலமாயிற்று நண்பா இப்போது நான் சிரிக்கும் சத்தத்தை கேட்டு எனக்கே ஆச்சரியமாயிருக்கிறது நீ என்னை பார்த்து சிரிக்க கூடாது என்கிறாயே என்றான் ஆதித்த கரிகாலன் ஐயா தாங்கள் சிரித்து மகிழ்வது பற்றி எனக்கும் சந்தோஷம்தான் ஆனால் நான் இந்த சூராதி சூரனுக்கு முதுகு காட்டியதாக எண்ணிக்கொண்டு கொண்டு சிரிக்க வேண்டாம் நான் எதிர்பாராத சமயத்தில் பின்னால் மறைந்திருந்து இவன் என்னை குத்தினான் தேவியின் அருளாலும் நந்தினி தேவியின் அன்பான சிகிச்சையினாலுமே நான் பிழைத்து எழுந்து வந்தேன் இவன் செய்த அந்த துரோகச் செயலை குறித்து தாங்கள் விசாரித்து நியாயம் செய்யுங்கள் அல்லது நானே இவனை தண்டிப்பதற்கு எனக்கு உடனே அதிகாரம் கொடுங்கள் என்றான் கந்தமாறன் நண்பனே நானே அவசியம் விசாரித்து நியாயம் வழங்குகிறேன் மன்னர்களிடம் ஒருவன் நியாயம் கேட்டு அவனுக்கு நியாயம் கிட்டவில்லை என்ற ஆதி மன்னனாகிய சிபி புறாவுக்கு நியாயம் வழங்குவதற்காக தன் சதையை துண்டு துண்டாக வெட்டி கொடுக்கவில்லையா எங்கள் குலத்தைச் சேர்ந்த மணிமீதர் சோழன் பசுவுக்கு நியாயம் வழங்குவதற்காக தன் குமாரனையே பலி கொடுக்கவில்லையா நீ புறாவை விட பசுவை விட உனக்கு நான் வழங்க மறுக்க மாட்டேன் இவனை நான் விசாரிக்கும் வல்லவரையா உன் பிரயாணத்தை பற்றி மற்ற விவரங்களை சொல்லுவதற்கு முன்னால் கந்தமாறனுடைய குற்றச்சாட்டுக்கு நீ மறுமொழி சொல்லிவிடுவது நல்லது என்ன சொல்லுகிறாய் இவனை நீ பின்னால் இருந்து முதுகில் குத்தியது உண்மையா அப்படியானால் அத்தகைய வீர லட்சணம் இல்லாத காரியத்தை ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் என்று கேட்டான் இளவரசே நான் இந்த வீராதி வீரனை குத்தவும் இல்லை முதுகில் குத்தவும் இல்லை அதுவும் பின்னால் மறைந்து நின்று முதுகில் குத்தவே இல்லை முதுகில் குத்தப்பட்டு நினைவிழந்து ரத்த வெள்ளத்தில் கிடந்தவனை தூளில் தூக்கிக் கொண்டு போச்சு சேந்தன் அமுதன் வீட்டில் போட்டு காப்பாற்றினேன் ஆனால் அப்படி இவன் உயிரை காப்பாற்றியதற்காக நான் இப்போது வருத்தப்படுகிறேன் இவனை மார்பிலே குத்திக் கொள்ளாமல் போனோமே என்று பச்சாதாக்கப்படுகிறேன் சிநேக தர்மத்தை முன்னிட்டு என் அரசருக்கு செய்ய வேண்டிய கடமையை புறக்கணித்து விட்டேன் ஐயா இவன் என்னை சிநேகத்துரோகி என்று சொன்னான் ஆனால் இவன் சிநேகத்து ரோகி மட்டுமல்ல எஜமானத்துரோகி இவன் முதுகில் குத்தப்பட்டது எங்கே எந்த சந்தர்ப்பத்தில் என்று கேளுங்கள் தஞ்சாவூர் கோட்டையின் ரகசிய சுரங்க வழியாக இவன் யாரை பழுவேட்டரையர் அரண்மனையை கொண்டு போய்விட்டு திரும்பினான் என்று கேளுங்கள் பெரிய பழுவேட்டரையரின் நிலவரையில் இவன் அன்றிரவு யாரை பார்த்தான் என்று கேளுங்கள் ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்கு தினத்தில் இவனுடைய கடம்பூர் மாளிகையில் என்ன நடந்தது என்று கேளுங்கள் அன்றைக்கு அங்கே மூடு பள்ளக்கில் மறைந்து கொண்டு வந்தது யார் என்று கேளுங்கள் இந்த சமயத்தில் கந்தமாறன் உடல் நடுங்குழற அடே வேலுக்கு வாய் என்று வேலை கையில் எடுத்தான் ஆதித்த கரிகாலன் அவனுடைய படப்படப்பை கண்டு சிறிது வியப்படைந்தான் கந்தமாறனுடைய கையில் இருந்த வேலை பிடுங்கி தனது இரும்பு எத்த கரங்களினால் அதன் அடிக்காம்பை வளைத்தான் வேல் படார் என்று முறிந்தது அதன் இரு பகுதிகளையும் ஆதித்த கரிகாலன் வீசி தூர எரிந்து விட்டு ஜாக்கிரதை என் சினைகிதர்கள் என் முன்னாலேயே சண்டையிடுவதை நான் சும்மா பார்த்து கொண்டிருக்க முடியாது பார்த்திபேந்திரா இவர்களில் யாராவது இனி வேலையோ வாளையோ கையில் எடுத்தால் உடனே அவனை சிறைப்படுத்துவது பொறுப்பு என்றான் உடனே வந்தியத்தேவன் தன்னிடம் இருந்த வாழை எடுத்து பார்த்திபேந்திரனிடம் கொடுத்தான் பார்த்து வேண்டாவிருப்பாக அந்த வாயைப் பெற்றுக் கொண்டான் கந்தமாறா உன்னுடைய குற்றச்சாட்டுக்கு வல்லவரையும் மறுமொழி கூறினான் அதன் உண்மையை குறித்து நானே சாவகாசமாக விசாரித்து தீர்ப்பு கூறுகிறேன் அவன் கேட்ட கேள்விகளுக்கு நீ விடை சொல்லப் போகிறாயா என்று கரிகாலன் கேட்டான் கந்தமாறம் தட்டு தடுமாறி நின்று விழுங்கிக் கொண்டு ஐயா அந்த விஷயங்களைப் பற்றி நான் யாரிடமும் சொல்லுவதில்லை என்று சத்தியம் செய்திருக்கிறேன் என்றான் பார்த்திபேந்திரன் இப்போது தலையிட்டு அரசே இவர்கள் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுவது ஏதோ பெண்ணை பற்றிய விஷயமாக காண்கிறது ஆகையால் இவர்களை தனித்தனியாக கேட்டு தெரிந்து கொள்வது நலம் என்றான் ஆம் பார்த்திபா நானும் அப்படித்தான் கருதுகிறேன் நீங்கள் மூன்று பேரும் தனித்தனியாக பல்வேறு இளையராணியை பார்த்து அவளுடைய மூக வலையை விழுந்திருக்கிறீர்கள் ஆகையினால் தான் ஒருவரை ஒருவர் விழுந்திவிட பார்க்கிறீர்கள் எங்கு கரிகாலர் கூறிவிட்டு மறுபடியும் சிரித்தார் பார்த்திபேந்திரனுடைய முகம் சிணுங்கியது அவன் பிறப்பு தாங்கள் இன்றைக்கு எந்த முக்கிய விஷயத்தையும் இலேசாக கருதி சிரிக்க தீர்மானித்திருப்பதாக தெரிகிறது நல்லது நானும் சொல்ல வேண்டியதை சொல்லி விடுகிறேன் இந்த வந்தியத்தேவன் பேரில் எனக்கும் பல சந்தேகங்கள் இருக்கின்றன முக்கியமானதை மட்டும் இப்போது சொல்லுகிறேன் இவனை தீப்பிடித்த கப்பலிலிருந்து காப்பாற்றுவதற்காகவே தங்கள் அருமை சகோதரர் நடுக்கடலில் கடும் புயலில் குதித்தார் பிறகு பொன்னியின் செல்வரை காணவே இல்லை இவன் மட்டும் அன்றிருந்த மேனிக்கு அழிவில்லாமல் கொட்டா புலியை போல் இங்கே வந்து முளைத்திருக்கிறான் தங்கள் சகோதரர் என்ன ஆனார் என்று இவனை கேளுங்கள் அவரை கடல் கொண்டிருந்தால் அதற்கு இந்த பாதகனை காரணமாவான் என்றான் கரிகாலர் பார்த்து இதற்கு என்ன மறுமொழி என்று கேட்டார் ஐயா நான் கேள்விக்கு மறுமொழி சொல்லுவதற்கு முன்னால் இவர் ஒரு கேள்விக்கு சொல்லட்டும் பொன்னியின் செல்வரை இலங்கையிலிருந்து இவர்தான் தம்முடைய கப்பலில் அழைத்துக் கொண்டு புறப்பட்டார் முதன் மந்திரி அநிறுத்தரும் சேனாதிபதி புது கேசரியின் இலங்கையிலேயே இருக்கும்படி பொன்னியின் செல்வரை கேட்டு ஆயினும் தமையும் கட்டளையை பெரிதாய் மதித்த இளவரசர் இவருடைய கப்பலில் ஏறி கிளம்பினார் அவரை ஏன் இவர் தங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கவில்லை நடுக்கடலில் பொன்னியின் செல்வர் குவித்த போது இவர் ஏன் பார்த்து கொண்டு நின்றார் ஏன் இளவரசரை தடுக்கவில்லை ஏழையும் அனாதையுமான என்னை காப்பாற்றுவதற்காக பொன்னியின் செலவர் தம் உயிருக்கு துவிந்து இறங்கினாரே வீர பல்லவ குலத்தின் தோன்றலாகிய இவரும் இவருடைய ஆட்களும் இளவரசரை பாதுகாப்பதற்காக ஏன் கடலில் குதிக்கவில்லை அவரை கடல் கொண்டு போவதே வேடிக்கை என்று எண்ணி பார்த்து கொண்டு நின்றார்களா கார்த்திகேந்திரனுடைய முகத்தில் எள்ளும் கூழும் வெடித்தது அவனுடைய கைகள் துகித்தன உதடுகளும் துகித்தன உடல் ஆடியது ஐயா இந்த மூடன் என் மீது குற்றம் சுமத்துகிறான் என்று தோன்றுகிறது இளவரசரை நானே கொன்று விட்டேன் என்று கூட சொல்லுவான் போலிருக்கிறது இதை நான் ஒரு கணமும் பொறுத்துக் கொண்டிருக்க முடியாது என்றான் கரிகாலன் அவனை உற்று நோக்கி பார்த்திபா நான் தான் சொன்னேனே என் அருமை தோழர்களாகிய நீங்கள் மூன்று பேரும் ஒருவரையொருவர் கடித்து தின்றுவிடும் நிலைக்கு வந்துவிட்டீர்கள் இதற்கெல்லாம் நான் உங்கள் பேரில் குற்றம் சொல்லவில்லை அந்தப் பழுவூர் ராணியின் சக்தி அப்படிப்பட்டது என்பதை நானே உணர்ந்திருக்கிறேன் நீயும் கந்தமாறனின் குதிரை மீது ஏறி சற்று முன்னால் மெதுவாக கொண்டிருங்கள் இவனுடைய பிரயான விவரங்களை கேட்டுக்கொண்டு நான் சற்று பின்னால் வருகிறேன் உங்கள் குற்றச்சாட்டுகளைப் பற்றி விசாரித்து உண்மையைக் கண்டுபிடிக்கிறேன் ஆனால் ஒன்று நிச்சயமாய் வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் மூன்று பேரும் சுனேகமாக இருந்தே தீர வேண்டும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொண்டீர்களானால் அதை காட்டிலும் எனக்கு அதிருப்தி உண்டாக்குவது வேறொன்றும் இராது கந்தமாறனும் வேறு வழியின்றி தத்தும் சென்றார்கள் அப்போது ஆழ்வார்க்கடியான் வந்தியத்தேவன் காதோடு அப்பனே நீ வெகு கெட்டிக்காரனாகி விட்டாய் பொயில் சொல்லாமல் உண்மையையும் வழியிடாமல் வெகு சாமர்த்தியமாக பேசி தப்பித்துக் கொண்டாய் என்றான் அப்போதுதான் ஆதித்த கரிகாலன் பார்வை அங்கு வந்த ஆழ்வார்க்கடியான் மீது விழுந்தது ஓகோ இவன் யார் எப்போதோ எங்கேயோ பார்த்த முகமாக இருக்கிறதே என்று கேட்டான் ஆம் அரசே சில ஆண்டுகளுக்கு முன்பு என்னை பார்த்திருக்கிறீர்கள் உன் குரல் கூட கேட்ட குரலாகத்தான் இருக்கிறது ஆம் ஐயா மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மிக முக்கியமான ஒரு தருணத்தில் என் குரலைக் கேட்டீர்கள் ஆதித்த கரிகாலரின் முகத்தில் திடீரென்று ஒரு கரிய நிழல் வேகமாக படர்வது போயிருந்தது மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் முக்கியமான தருணம் அது என்ன வைகை நதி தீவில் பகைவனை தேடி அலைந்த போது நான் கேட்ட குரலா அப்படியும் இருக்க முடியுமா அந்த குரல் என் குரல் தான் அரசே பகைவன் ஒளிந்திருந்த இடத்தை தங்களுக்கு மரத்தின் மறைவில் இருந்து சொன்னவன் நான்தான் ஆகா என்ன பயங்கரமான தினம் அது அன்றைக்கு எனக்கு பிடித்திருந்த வெறியை நினைத்தால் இன்று கூட உடல் நடுங்குகிறது வைஷ்ணவனே நீ மறைந்திருந்தாய் எதற்காக உன்னை அரசே தாங்களே சொன்னீர்களே தங்களுக்கு அன்று பிடித்திருந்த வெறியை பற்றி எதிரில் கண்டவர்களையெல்லாம் வெட்டி வீழ்த்தி கொண்டு போனீர்கள் சில காலம் நான் உயிர் வாழ விரும்பினேன் அது மட்டும்தானா காரணம் அசரீரி வழி வந்து எனக்கு வழிகாட்டட்டும் என்று எவ்வளவு முறை பூண்டை கூவினேனே அப்போது நீ ஏன் வழி வரவில்லை நான் வளர்த்த சகோதரி இப்போது பழுவூர் இளையராணி அவளுடைய தீராத கோபத்திற்கு ஆளாக நான்வ ரொம்பவில்லை அவளுடைய தீராத கோபத்திற்கு நான் மட்டும் ஆளாகலாம் என்று எண்ணினாயாக்கும் அட சண்டாளா என்று கூறி இடையில் இடையிலிருந்த கத்தியை உருவினார் வந்தியத்தேவன் பயந்து போனான் ஆழ்வார்க்கடி அவனுடைய வாழ்வு அன்றோடு முடிந்தது என்றே எண்ணினான் மிக்க ஐயா இந்த வைஷ்ணவன் முதன் இவன் கொண்டு கொண்டு வந்த செய்தியை கேட்டுக் தண்டியுங்கள் என்றான் ஆகா இவனை தண்டித்து என்ன பிரயோஜனம் இனி யாரை தண்டித்து என்ன பயன் என்று கூறி கரிகாலன் கத்தியை உரையில் போட்டான் கரிகாலன் கோபத்தை கண்டு வந்தியத்தேவன் பயந்தது போல் ஆழ்வார்க்கடியான் பயந்ததாக தெரியவில்லை முகத்தில் விசித்திரமான புன்னகையுடன் அரசே தங்கள் கோபத்தை என் பேரில் திருப்புவீர்கள் என்று இன்னித்தான் இத்தனை நாளும் தங்களை நான் நேரி சந்திக்காமலிருந்தேன் என் பேரில் என் சகோதரி கொண்ட கோபமும் இன்னும் தீரவில்லை இன்று வரையில் என்னை பார்ப்பதற்கு பிடிவாதமாக மறுத்துக் கொண்டிருக்கிறாள் ஆனால் தங்கள் பேரில் அவளுடைய கோபம் தீர்ந்து விட்டதாக காண்கிறது நந்தினி தேவியின் அன்பான திருமுக ஓலையை பார்த்து விட்டுத்தானே தாங்கள் கடம்பூர் அரண்மனைக்கு விருந்துக்கு புறப்பட்டீர்கள் என்றான் ஆகா துஷ்ட வைஷ்ணவனே அது உனக்கு எப்படி தெரிந்தது என்று கரிகாலன் கேட்டான் ஐயா முதன் மந்திரி அநிருத்தம் பணியாளன் நான் முதன் மந்திரிக்கு தெரியாமல் இந்த சோழராஜ்யத்தில் எந்த சிறிய காரியமும் நடக்க முடியாது என்றான் ஆழ்வார்க்கடியான் பார்த்து கொண்டே இரு ஒருநாள் அந்த அன்பில் அனிருத்தனையும் உண்மையும் சேர்த்து தேசப் பிரஷ்டம் செய்து விடுகிறேன் இப்போது இருவரும் குதிரை மீது ஏறிக்கொள்ளுங்கள் என் இரு பக்கத்திலும் வந்து கொண்டிருங்கள் பேசிக்கொண்டே போகலாம் என்றான் ஆதித்த கரிகாலன்